செல்லும் பாதையில் சிலரின் சுயரூபம் பற்றி தெரிந்த பின்பும் அவர்களோடு உங்களால் இயல்பாக பேச முடிகிறதென்றால் நீங்கள் வாழ்வின் யதார்த்தங்களை புரிந்து கொண்டீர்கள் என்று அர்த்தம். மனமே எல்லாவற்றையும் தூக்கி சுமக்கும் சுமையாளி. அதில் இருக்கும் நினைவுகள் சாகாத வரை உங்கள் வலிகளும் உங்களை விட்டு போகாது. அமைதியாக இருந்துவிடு. கல் நெஞ்சுக்காரன் என்ற பெயரோடு முடிந்துவிடும். அடக்க முடியாத வலியால் ஆதங்கத்தோடு நீ பேசினால் வேறு பல பெயர்கள் உனக்கு சூட்டப்படும். சிலரை சரிப்படுத்த முயல்வதே உன் சரிவிற்கான காரணம். இங்கே எல்லோரும் அவரவரின் விருப்பத்தின்படியேயும் அதில் விளைந்த விளைவின்படியுமே வாழ்கின்றார்கள். இதில் சீர்திருத்தம் என்பது நகைப்பிற்குரிய காரியம். நீ சிரிக்கவும் சிந்திக்கவும் எண்ணற்ற காரியங்கள் கொட்டி கிடக்க, நீ ரசிக்க பல்லாயிரம் உயிரினங்கள் காத்திருக்க, இந்த மனித பிறவிகளோடு உனக்கு என்ன வேலை? அவர்கள் வெறுமனே இருக்க வந்திருக்கின்றார்கள். அவர்களை அப்படியே விட்டுவிடு. நீ வாழ பிறந்திருக்கின்றாய். எவ்வித குறைபாடுகளும் இன்றி முழுமையாக உன் வாழ்வை வாழ். அது ஒன்றே உன்னை படைத்த பேராற்றலுக்கு நீ சொல்லும் நன்றி. நன்றிகள்.